Future-ஐ பற்றி நீ கவலைப்படுறது நல்லதே கிடையாது. எதுக்கு கவலை future-ஐ பற்றி? ஃப்யூச்சருங்கிறது ஒன்றும் வரவே இல்லை சாமி. அதை நினச்சி எதுக்கு நீ கஷ்டப்படுற? ஃப்யூச்சருங்கிறது நாளைக்கு வரப்போகுது. நாளைக்கு நடக்க போகிற ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு எதுக்கு கவலைப்படுற? வாழ்க்கைங்கிறது இன்னைக்கு இந்த கணம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதானே வாழ்க்கை. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. லைஃபே இப்படித்தான் போய் கொண்டிருக்குது. சி, நான் வேதாந்தம் பேசலைங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது நான் இன்னைக்கு ஒரு செயல் செய்கிறேன். இந்த செயலை நான் வந்து கரெக்டாக நான் செஞ்சுக்கிட்டே போகிறேன். ஒவ்வொரு மொமெண்ட்டும் நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே போனேன்னா அந்த செயலோட முழுமை வந்து கரெக்டாக இருக்குமா, தப்பாக போகுமா? தப்பாக போகவே போகாது. அது கரெக்டாக தான் இருக்கும். ஒரு சின்ன வேலை எடுத்துக்கோங்க. ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க. ஒரு சிம்பிள் உதாரணம். இங்கேருந்து நான் காரை ஓட்டிட்டு நான் சென்னைக்கு போகணும். ராத்திரி ஏழு மணிக்கு என் கார் எடுக்கிறேன். இப்போ சென்னைக்கு போகணுங்கிறது தான் ரிசல்ட்டு. நான் சென்னைக்கு எத்தனை மணிக்கு போய் சேருவேன்? பத்து மணி நேரம் ஆகும். நாளைக்கு காலையில் தான் நான் போய் சேருவேன். ஐயோ, நாளை காலையில் நான் சென்னைக்கு போய் சேர்ந்துருவேனா? நான் சேர்ந்துருவேனா? நான் பாதியில் நின்று போயிடுவேனா? நான் பாதியில் எனக்கு போக முடியாமல் போயிடுமோ? எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோ? திடீர்னு ரோடு இடிஞ்சு விழுந்துருமோ? திடீர்னு மழை வருமோ? சுனாமி வருமோ? புயல் வருமோ? இப்படியெல்லாம் நான் பயந்துக்கிட்டு இருக்கிறது இது சரியா இல்லை கோமாளித்தனமா? கண்டிப்பாக கோமாளித்தனம் தான். சரி, இப்போ நான் காரை சாயங்காலம் ஏழு மணிக்கு நான் வண்டி எடுக்கிறேன். சென்னைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கே போகணும்னு என் மனசில் தெளிவாக இருக்குது, அதோட டெஸ்டினி கிளியராக இருக்குது. அதுக்கப்புறம் நான் அதை மறந்துடணும். இப்போ டெஸ்டினியை பற்றி நான் கவலைப்படக்கூடாது. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? காரை எடுத்துட்டு சென்னை எங்கே இருக்குது, ஐயோ ச அப்படியா பார்க்குறோம். இந்த காரை எடுக்கிறோம், லைட் ஆன் பண்ணுறோம், இப்போ ரோடை பார்க்குறோம். அடுத்த நூறு அடியில் என் முழு கவனமும் அதில் இருக்கணும். இப்போ இந்த நூறு அடியை நான் கவனமாக ஓட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்த நூறு அடி என் கண்ணுக்கு தெரியுது. அதில் என்னோட முழு கவனமும் இருக்கணும். இப்படி நான் ஒவ்வொரு நூறு அடி நூற்றம்பது அடியை நான் கவனித்து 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 முழுமையாக நான் ஓட்டிக்கிட்டே போனேன்னா சென்னைக்கு நீங்கள் போய் சேருவீங்களா மாட்டீங்களா? உறுதியாக போய் சேருவீங்க. அப்போது இந்த சென்னைங்கிற பயணம் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா ஒவ்வொரு கணமும் நான் என் கார் ஓட்டுறதுல என்னுடைய கவனத்தை வைக்கணும். அப்போ என் கவனம் பூரா ரிசல்ட்டில் இருக்கணுமா, ப்ராசஸ்ல இருக்கணுமான்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் Ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது call nine six double five nine nine two double five nine. எங்கள் website W W W dot Mathangi foundation dot O R G.
இது ஒரு சின்ன செயல். இந்த செயல்ல அதை நான் பூர்த்தி பண்றதுக்கு ஒவ்வொரு கணமும் விழிப்பாக அந்த ப்ராசஸ்ல என் கவனத்தை வைக்க வேண்டும். அப்போ எனக்கு வெற்றி உறுதி. அப்ப ரிசல்ட்டை பத்தி நான் கவலைப்படுறதுனாலயோ அல்லது சந்தோஷப்படுறதுனாலயோ, ஐயோ எனக்கு சென்னை கிடைச்சிருச்சு அப்படின்னு குதிக்கிறதும் முட்டாள்தனம், ஐயோ நான் சென்னைக்கு போகாம போயிடுவனோ அப்படின்னு வருத்தப்படுறதும் முட்டாள்தனம். இதை ரெண்டையும் ஓரங்கட்டிட்டு என்னுடைய ப்ராசஸ்ல நான் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஒரு இலக்கு வைக்கணும். எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, அந்த லட்சியத்தை நோக்கி நான் நகர்றேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த லட்சியத்தை தூக்கி ஓரமா போட்டுருங்க. அதுக்குண்டான மைல்ஸ்டோன் என்ன, அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாம் நான் பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டேன். இப்போ goal one, goal two, goal three நிறைய இலக்கு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இலக்கை எடுத்துக்கிட்டு அதை நோக்கி நகர ஆரம்பிங்க. அவ்வளவுதான் நீங்க செய்யணும். நான் நகர்ற ஒரு ஒரு செயல்லையும் என் கவனம் பூரா என் ப்ராசஸ்ல இருக்கணும். ரிசல்ட்டை பத்தி பார்க்கக்கூடாது. இதைத்தான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, கடமையை செய், பலனை எதிர்பார்க்க. பலனை எதிர்பார்த்துட்டேன்னா பயம் வரும், எரிச்சல் வரும், திடீர்னு இன்செக்யூரிட்டி வரும். இது வந்து என்ன பண்ணும்னா உன் ப்ராசஸையே கெடுத்துரும், எல்லாமே பாதிக்கப்படும். இப்ப ஒரு சமையல் பண்றீங்க, சமையல் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். ஓகே, ஒரு குழம்பு வைக்கிறீங்க, ஒரு சாதம் வைக்கிறீங்க, சாம்பார் வைக்கிறீங்க. அப்போ அந்த அடுப் சாம்பார் வைக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அந்த கோலை வச்சாச்சு. இப்போ செயலுக்குள்ளே இறங்கிட்டேன். ஐயோ சாம்பார் வருமா, சாம்பார் வராமல் போயிருமா, சாம்பார் வந்து ரசமாக மாறிடுமா, அல்லது வேற ஏதாவது குழம்பா மாறிடுமா, இப்படி உட்காந்து பயந்துக்கிட்டு இருக்கிறது கோமாளித்தனம். ஸோ இப்போ அதுக்குண்டான வேலையை நம்ம செய்யணும். பருப்பை நான் எப்படி வேக வைக்கணும், அதை எப்படி கழுகணும், அதை கரெக்டாக அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எந்த நேரத்தில் காயை போடணும், காய் எவ்வளோ வெந்துக்கிட்டு இருக்குது, அது என்ன வேக்காடுல கரெக்டாக நான் தாளிசத்து கொட்டணும், ஈவன் தாளிசை நான் எப்படி போடணும், கடுகு எப்போ போடணும், உளுந்தம்பருப்பு எப்போ போடணும், அதில் கொர கருவேப்பிலை கொத்தமல்லி எப்போ போடணும், அது கரெக்டாக அந்த ஒரு செகண்டு என் கவனம் மாறினாலும் அது கருகி போயிடும், சாம்பார் அடி பிடிச்சிரும், பருப்பு வீணாக போயிடும். அப்போ பாருங்க, அந்த ஒரு செயல்ல ஒவ்வொரு கணமும் என் கவனம் வந்து அந்த ஒவ்வொரு கணத்திலையும் என் கவனத்தை நான் தீர்க்கமா வச்சாதான் அந்த சாம்பாருங்கிற விஷயம் ரொம்ப அற்புதமா வரும். டைமிங் கொஞ்சம் முன்ன போனாலும் அது தப்பா போயிடும், தாண்டி போனாலும் அது ருசியை இழந்து விடும். அதனால தான் எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, இந்த சமையல் அப்படிங்கிற விஷயமே சமயம்ங்கிற விஷயத்திலிருந்து தான் வந்தது. மிகப்பெரிய அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. அதை ஏன் அதை குறிப்பு சொல்றாங்கன்னா, உன் கவனம் வந்து முழுசா அங்க இருக்கணும். இதை கைப்பக்குவம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருத்தனுடைய மனம் வந்து எப்போ அந்த கணத்துல ப்ராசஸ்ல இருக்குதோ இப்போ இவனுக்கு ஃபியூச்சருங்கிற கவலையே இருக்காதுங்க. நான் ஃபியூச்சர்ல கவலைப்படக்கூடாது கவலைப்படக்கூடாதுன்னு நீங்க போராடாதீங்க. ப்ராசஸ்ல கவனத்தை வைங்க, ஃபியூச்சர் பிரமாதமா இருந்தே தீரும். Because the so called ஃபியூச்சருங்கிறதே every moment நான் வந்து பர்ஃபெக்டாக நான் பண்ணிட்டு போகிறது தான். எவ்ரி மொமெண்ட் நான் சிரத்தையாக ஒரு செயல் செய்யும் போது அதனுடைய அவுட்புட்டு தப்பவே தப்பாது. ஃப்யூச்சர் பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இந்த கணத்தில் என் கையில் இருக்கிற விஷயத்தை நான் பிரமாதமாக நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா என் ரிசல்ட்டு பக்காவாக இருந்தே தீரும். அதை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மிகப்பெரிய உண்மையை ஒரு மனிதன் புரிந்து கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு பயம், அந்த இன்செக்யூரிட்டி, ஃப்யூச்சர் அப்படிங்கிற ஒரு பயமே அவனுக்கு இருக்காது. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். வெற்றியை பற்றி, வெற்றி தோல்வியை பற்றி கவலையே படாதீங்க. ரிசல்ட்டை பற்றி பார்க்கவே பார்க்காதீங்க. ஒரு சின்ன செயலை எப்படி முழு கவனமாக நம்ம செய்கிறோமோ, ஒரு சின்ன சின்ன செயல் தான் ஒரு பெரிய செயலுக்கான மூலமே. நீங்கள் எவ்வளோ பெரிய சாதனையாளராக இருந்தாலும் அதை உடைச்சி, அதை சின்ன சின்ன செயலாக உடைச்சி ஒவ்வொன்றா பிரமாதமாக செஞ்சுக்கிட்டே போங்க. அந்த முடிவு வந்தே தீரும். அதை பார்க்கவே வேண்டாம். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். இப்படி இருக்கிறவனுக்கு ஃப்யூச்சர் பற்றின கவலை இருக்கவே இருக்காது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் Ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது call nine six double five nine nine two double five nine. எங்கள் website W W W dot Mathangi foundation dot O R G.